மட்டக்களப்பு செங்கலடி பிரதேச செயலகத்துக்குட்பட்ட கித்துள், கரடியனாறு, மாவளையாறு, மரப்பாலம், உறுகாமம் உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் 2000 ஏக்கர் நிலப்பரப்பில் நிலக்கடலை செய்கை முன்னெடுக்கப்படுகின்றது. தற்போது அறுவடை காலம் ஆரம்பித்துள்ள நிலையில் நிர்ணய விலையின்மையினால் தமது உற்பத்தியை விற்பனை செய்ய முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக செய்கையாளர்கள் கவலை தெரிவிக்கின்றனர். வெளிநாடுகளிலிருந்து நிலக்கடலை இறக்குமதி செய்யப்படுவதால் தமது செய்கைக்கான சந்தை ஒன்று அற்றுப்போயுள்ளதாக நிலக்கடலை செய்கையாளர்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
எங்களுக்கு வந்து சரியான அறுவடை வரக்குள்ள நிர்ணய விலை இல்லாத பிரச்சனை இருக்குது. அது வந்து எண்ணெயிலிருந்து சகல சாமானுக்கும் விலையாக இருக்குது. கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 150-200 குடும்பம் இதே தொழிலை தான் செஞ்சு கொண்டு வரோம் இந்த எங்களோட பிரதேசத்தில்.
3 லட்சம் ரூபா ஒரு ஏக்கர் செய்யும்போது செலவாகுது. அந்த 3 லட்சம் ரூபாய் செலவாகுதுன்னு சொன்னால் நாங்கள் ஒரு ஏக்கர் மட்டும் செய்து நாங்கள் போயிடலாம் வீட்டுக்கு. எங்கட உள்நாட்டில் இறங்குற நிலக்கடலைக்கு சரியான மார்க்கெட்டிங் இல்லாமல் இருக்குது. ஏன்னா போன வருஷம் எல்லாம் எங்களை நாங்கள் ப்ரைவேட்டில் கொடுக்கும்போது 500 ரூபாய்க்கு மேலே 500 600 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. இந்த வருஷம் இப்போ 380 370 ரூபாய்க்கு தான் கேட்குறாங்க.
அப்போ குறைஞ்ச விலைக்கு அந்த விவசாயம் போகிற நேரத்தில் எங்கட ஏழைகள்ற பகுத்தில் தான் அவங்க குறைக்க பார்க்குறாங்க. ஒரு வரைக்கும் தெரியும் அந்த வெயிலெலாம் கிடந்துட்டு போவோம் நாங்கள்.
இந்தியா இருந்து இறக்குறாங்க, பாகிஸ்தான் இறக்குறாங்க. அந்த இறக்குமதியெல்லாம் நிப்பாட்டினா தான் எங்களுக்கு கொஞ்சம் விலைக்கு வரும்.
அரசாங்கம் இது தொடர்பில் கவனம் செலுத்தி தமக்கான நிர்ணய விலையை பெற்றுத்தர வேண்டும் என மட்டக்களப்பு நிலக்கடலை செய்கையாளர்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.